பரிசுத்த ஆவியின் உதவியோடே தேவனை அறிகிற அறிவில் வளருவது. இது எப்படி நடக்குது? பரிசுத்த ஆவியானவர் எப்படி நமக்கு தேவனை வெளிப்படுத்துகிறார்? இந்த அறிவு நான் எப்படி பெற்றுக்கொள்றது அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா, பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய ஆழங்களை அறிந்த பரிசுத்த ஆவியானவர். தேவனுக்குள்ள நிறைய இருக்கு, அது நமக்கு தெரியாது, தேவனுடைய ஆழங்கள். ஆனா அந்த ஆழங்களை அறிந்தவர் யாருன்னா தேவனுடைய ஆவியானவராகிய பரிசுத்த ஆவியானவர். அவர்தான் நமக்கு தேவனை வெளிப்படுத்த முடியும். தேவன் தம்மை வெளிப்படுத்தாமல் நாம் அவரை அறிந்து கொள்ள முடியாது. அவரே தம்மை வெளிப்படுத்துகிறார். தேவனே அவரை நமக்கு வெளிப்படுத்துகிறார். அப்படி நமக்கு தேவனை வெளிப்படுத்துகிறவர் யாருன்னா பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய தன்மையை, தேவனுடைய குணத்தை, தேவனுடைய எண்ணங்களை, தேவனுடைய சித்தத்தை, தேவனுடைய வல்லமையை, தேவனுடைய எதிர்கால திட்டங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறவர் யாருன்னா பரிசுத்த ஆவியானவர். தேவனுடைய ஆழங்களை அவர் அறிந்திருக்கிறார். அந்த ஆழங்களை நமக்கு வெளிப்படுத்துவார். பரிசுத்தாவியானவர் வெளிப்படுத்தாமல் நாம் சிலதை அறிந்து கொள்ள முடியாது. ஆகவேதான் இயேசு இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்கள்ல சீஷர்கள்ட்ட பேசுறாரு, இன்னும் அநேக காரியங்களை நான் உங்கள்கிட்ட சொல்லணும், சொன்னா தாங்க மாட்டீங்கன்றார். அப்ப சத்தியாவியாகி அவர் வரும்போது உங்களை சகல சத்தியத்திலும் நடத்துவார். அப்ப ஜீசஸே யாரை கை காமிச்சு விடுறாருன்னா, நான் சொன்னா கூட உன்னால் இப்ப புரிஞ்சுக்க முடியாது, புரிஞ்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி கிடையாது, நீ தாங்க மாட்ட அந்த ட்ரூத்தெல்லாம். ஆனால் நான் சொல்றேன், பரிசுத்த ஆவியானவர் வரும்போது அவர் உனக்கு அழகா டீச் பண்ணுவார், உனக்கேற்றபடி சொல்லி கொடுப்பார், உனக்கு விவரித்து காண்பிப்பார், மறைபொருள்களை வெளிப்படுத்தி காட்டுவார். அப்போ இன்னைக்கு தேவனை பற்றி அறிகிற அறிவிலே வளருவதற்கு நமக்கு மிகவும் உதவியாக இருக்கக்கூடியவர் யாருன்னா பரிசுத்த ஆவியானவர். இந்த பரிசுத்த ஆவியானவரை பற்றிய புரிதலும் அவரோடு ஒரு உறவும் அவருடைய நடத்துதலும் ஒரு தேவ பிள்ளையினுடைய வாழ்க்கையில கண்டிப்பா இருக்கணும். பரிசுத்த ஆவியானவர் ரகசியங்களை வெளிப்படுத்துகிறவர். பரிசுத்த ஆவியானவர் சகலத்தையும் சோதிக்கிறவர், சகலத்தையும் போதிக்கிறவர், சகலத்தையும் வெளிப்படுத்துகிறவர். பாருங்க, ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இங்க சொல்றாரு, மனுஷனுடைய ஆவின்னு ஒன்று இருக்கு, தேவனுடைய ஆவின்னு ஒன்று இருக்கு. மனுஷனுடைய ஆவி தான் மனுஷனை பற்றி எல்லாமே அதில் இருக்கு. தேவனுடைய ஆவி தான் தேவனை பற்றி எல்லாமே இருந்திருக்கு. பாருங்க, நம்ம நினைக்கிறோம் எல்லாமே everything is stored in my brain நினைக்கிறோம். இல்லை, பிரெயின் வந்து ஒரு டூல் தான். பட் ரியல் யாருன்னா அவங்களுடைய ஸ்பிரிட் பீயிங் தான். இப்போ அதனால தான் சிலருக்கெல்லாம் மறதி ஏற்படுது, சிலர்லாம் மறந்துடுறாங்க. இப்போ மறந்துட்டாங்க அப்படின்றனால பிரெயின் டேமேஜ் ஆயிடுச்சா? பிரெயின் இன்னும் அவங்க தலைக்குள்ளே தான் இருக்குது. அவங்க தலையில தான் அந்த மூளை இருந்தாலும் சில இன்ஃபர்மேஷனை மறக்கிறாங்க அப்படின்னா it exist in the spirit realm. அப்போ மனுஷனுடைய ஆவிதான் மனுஷனுக்குரியவைகள் எல்லாம் அறிந்திருக்கிறதுனா, நிறைய ப்ராஃபட்ஸை பார்த்துருக்கிறேன். ப்ராஃபட்ஸை பார்க்கும்போது எக்ஸாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. ஒருத்தருடைய பேரை சொல்கிறாங்க, ஊரை சொல்கிறாங்க, அவங்க யோசிச்சதை சொல்கிறாங்க, பேசுனதை சொல்கிறாங்க. அப்போ நான் ப்ராஃபட்ஸ்டெல்லாம் பேசும்போது ஒரு ப்ராஃபட் ரொம்ப அக்யூரேட்டாக இருந்தார். அப்போ அவர்கிட்ட பேசும்போது அவர் சொல்கிறார், உங்களுடைய ஆவியோட தொடர்பு கொண்டு தான் நாங்கள் இந்த டீட்டெயில்ஸை சொல்கிறோன்றாங்க. அப்போது ஆவிக்கும் ஆவிக்குமான ஒரு தொடர்பு, மனுஷனுடைய ஆவி மனுஷனுக்குரியவைகள் எல்லாம் உங்களுக்கு என்னவெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் உங்களுடைய ஆவிக்கு தெரியும். Your spirit. So spirit ரெல்மில் தான் revelation வருது. ஆவிக்குரிய தளத்தில் தான் வெளிப்பாடுகள் வருகிறது.